என் ஆசையை நீ நிராசையாக்கி விடாதே. என்ன ஆசை என்றுதானே நீ யோசிக்கிறாய்? என் பிள்ளையான உன்னிடம் நான் மனம் திறந்து ஒரு மூன்று நிமிடம் உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் ஆசையை நீ நிராசையாக்கி விடாதே குழந்தையே. நான் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இனி நடக்கப் போவதையும் அறிந்துள்ளேன். எத்தனை துயரங்கள், எத்தனை இழப்புகள், எத்தனை மாற்றங்கள், அத்தனையும் எனக்கு தெரியும். உனக்கு நடந்த நிகழ்வுகளுக்கு எல்லாம் நான் கணக்கு வைத்திருக்கின்றேன். இவை அனைத்துமே மாறப்போகிறது குழந்தையே. உன் வாழ்வில் நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். நீயோ உன் குடும்பமோ ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கலங்கப் போவது இல்லை. உன்னை எவ்விதமான துயரங்களோ கஷ்டங்களோ நெருங்க விடமாட்டேன். போன ஜென்மத்தில் நீ செய்த புண்ணியத்தால் உன் கர்ம பலன்களை விலக்கி உன்னை உயர்த்த நான் கடமைப்பட்டுள்ளேன்.